இன்னைக்கு நிறைய மீன் இருக்குது, அரிச்சிடலாம்.
இன்னைக்கெல்லாம் பெரிய வேலையா இருக்குது.
ஒடியா
அந்த குட்டையில நிறைய மீன் பிடிச்சிடலாம். தம்பி ஓடியா ஓடியா ஓடியா.
ஒடியா ஒடியா.
குட்டை நம்பி வேற 6000 ரூபா போட்டு வலையை வேற வாங்கிட்டு வந்திருக்கிறேன்.
இன்னைக்கு மீனை அரிச்சிடலாம்.
நிறைய மீன் பிடிச்சிடலாம். ஓடியா ஓடியா ஓடியா, சீக்கிரமா வா.
ஒடியா ஒடியா, வேகமா போலாம்.
வெயில் வேற ஓவரா அடிக்குது. வா குட்டிகள் சீக்கிரம் இறங்கிடலாம். ஓடியா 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 ஓடியா, டக்குனு வா. செப்பலெல்லாம் கீழே விட்டுரு தம்பி. பாட்டுல கிடக்கு தம்பி, பாத்து வா தம்பி.
இரு இறங்குது.
இந்த பையனை வேற. வா டக்குனு வா, டக்குனு வா தம்பி. இத்த தோட்டு வலை வேற நம்ம போடுறோம். நம்ம இந்த தோட்டு வலையை விட முடியாதாட்டு இருக்குது. நான் வேற மீனை பார்த்தா அவசரத்துல ஒடியான்ட்டோம். நான் ஆளுகளை எல்லாம் விட்டு போட்டு அந்த அண்ணன் இருந்தா கூப்பிடு.
நான் வரேன் வரேன்.
வாங்க வாங்கண்ணா, வா. போடு போடு,
ஐயோ, எங்க புதையுது?
பார்த்து வா பார்த்து வா பார்த்து வா.
நாங்க மீன் பிடிக்கலன்ட்டு வந்துட்டோம்.
நாங்க குட்டை பார்த்தோன்னே சரி எப்படியா இருந்தாலும் ஏங்க நீங்களே வலை விட்டீங்க.
ஆமா.
சரி எங்களுக்கு பங்கு கொடுத்துருங்க. எங்க உங்க வலை வலை எங்க வலை தான் பெருசு, எங்களுக்கு தான் நிறைய மாட்டு, அதனால உங்களுக்கும் கொடுக்குறோம். சரி தம்பி ராசா, அப்படிக்கே வா.
நீ அப்படிக்காவா?
அண்ணா நீங்க இப்படிக்கே போங்க. ஏங்க வாரெல்லாம் குதிக்குது மீன். வாங்க
அப்படியே குதிக்குது.
இந்த பக்கம் மொல்லமா வாணா தம்பி, தள்ளுறா மீனை. குதிக்குதே, வாரு. வாணா வாணா சாமி, அல்லடா அல்லடா, தூக்குனா இல்லனா. வாணா வாணா. ஏ கண்ணா, அந்த பக்கம் முறுக்குடா. வா சாமி வா, இந்த பக்கம் முறுக்கு வேர்த்திக்க. நீ அப்படியே தள்ளிட்டு வா.
வீட்டு போவாது வாங்க.
மொட்டவா மொட்டவா. அப்புறம் அதை பார்த்துக்கலாம்.
ஐயோ, வலை மேல படுத்துருச்சு.
நீ வேணாம், நீ மொத்தத்துல இதை கூட மேடு சாத்தலாண்ணா.
வலை மேல படுத்துருச்சு.
இங்க பாரு, இங்க பாருங்க, கையில மாட்டிடுச்சு மீன்.
அப்படியே மேலே என்ன?
ஏய் எங்க இங்க இல்ல மீன் ஓட விட்டுட்டேன். ஊசி மீனுங்க, ஊசி மீனுங்க. பாருங்க ரெண்டு மீன்.
புடிச்சிட்டியா?
பாருங்க வாய் எப்படி திறந்து காட்டுதுன்னு.
இருங்க, தம்பி வேற சேத்துல மாட்டிட்டான். டேய், உன்னோட வந்து நான் மாட்டிட்டு இரு தம்பி, அந்த பக்கம் இழுத்துட்டு வா, நான் இந்த பக்கம் இழுத்துட்டு வரேன். இரு இரு இரு. தூக்குடா தம்பி, தூக்கு. சொல்றா தம்பி, அலே. ஏய், இருடா, இழு இழு இரு இரு. இந்தாங்க சிலேபி மீன். அல்றா ராஜா, அல்லே, இல்றா. அத்தியா, அதில் முடிச்சிட்டு வா, வலையில பார்க்கலாம் வா.
ம் நான் மெதுவா வருவேன், நீ மீனை புடி.
ஆ வா, கிடச்சிருச்சு வா.
இரு, வர வர விட்டு அடிச்சிடாத.
நீ முதல்ல வா. ம். இந்தா மேலே ஓடுற அப்படியே கீழே வந்துருச்சு.
ம் இந்தா வரம்பாரு.
ஏய், இங்கே வேறு கரிஞ்சில எப்படி மாட்டிக்குது.
இங்க போடு போடு.
இந்தா.
கழட்டிடுவியா இன்னைக்குள்ள?
ம், வலையில் இருக்குதுல்ல, கொஞ்சம் மெதுவாக தான் கட்ட முடியும்.
வலையை பிச்சு போடுவேன்.
ம், பாரு என்னமோ ஒரு கெளுத்தி மொத்தத்தில் மாட்டிக்குதா. இன்னைக்கு பிடிக்கிறோம், திங்கிறோம், போகிறோம்.
கழட்டி தானே எங்கிட்ட அப்படித்தான் சொன்னாங்க.
கார்த்தியா, ஒடியா மீன் இருக்குது நிறைய, கழட்டல வா.
ஓய், இந்த வரணும்.
ஒடியா. ஐயோ பாம்பு
இங்க வந்துரு.
இருந்தாலும் கொஞ்சம் பயமாக தான் இருக்குது. செத்து போச்சா? தென்னு பாம்பா இருக்கு. சரி பார்ப்போம், உசுரோட தான் இருக்க மாட்டேங்குது. கழட்டி தண்ணியிலே விட்டுருவோம், அது மீன் பிடிச்சி திங்கிட்டு. இரு, ஃபஸ்ட்டு மீனை கழட்டிக்கலாம்.
வா, அந்த இடத்துல மேடத்தை இருக்குது, வா நீ வா. குதிக்கிறே வாரு. வாணா வாணா. எங்க அப்பா வேற இருந்தாலும் பரவாயில்லைங்க. ஆமா, சேத்துல தான் நிறைய மீன் இருக்க மாட்டேங்குது. வாருங்க, உருப்பட்ட மீன். ஏ கண்ணா, அந்த பக்கம் முறுக்குடா. வா சாமி வா, இந்த பக்கம் முறுக்கு வேர்த்திக்க. நீ அப்படியே தள்ளிட்டு வா.
போகாது
மொண்டவா மொண்டவா. அப்புறம் அதை பார்த்துக்கலாம், நீ வேணாம்.
ஏ வலை மேல படுத்துருச்சு,
நீ மொத்தத்துல இதை கூட மேடு சாத்தலாண்ணா.
வலை மேல படுத்துருச்சு.
வா வா.
கல் முட்டிட்டு மாட்டேங்க பாரு, கல் முட்டிட்டு மாட்டேங்க பாரு.
அதெல்லாம் எதுவும் இல்லை, வாணா நீங்க.
சரி, இந்த இடத்து.
வாணா வாணா. இங்க பாரு, ஆளையவே முழுக்கிற அளவுக்கு சேர் இருந்தாலே மீன் நாம் அரி அரி நறுக்கி போறோம். சாமி இங்க பாருங்க. இங்க பாருங்க எத்தனை மீன். புறா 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 புறா. அந்த காதி அந்த இதை எடுத்துட்டு வா. சீக்கிரம் வா, சீக்கிரம் வா, சீக்கிரம் வா. பாருங்க, வெறும் சிலேப் மீனா மாட்டிருச்சுங்க. எங்க அப்பா தூக்கி தம்பி, அந்த தூக்கி போடு தம்பி, எல்லாம் தண்ணிக்குள்ளேயே போயிரு. தூக்கி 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 போடு, தூக்கி போடு. எங்க அப்பா தூக்கி போடு, தூக்கி போடு, தூக்கி போடு. அட போசி எடுத்துட்டு வா டப்புன்னு. இன்னைக்கெல்லாம் ஒரே வேட்டை தான்.
ம், உனக்கு வேட்டை.
எப்படியோ 6000 வலை வாங்கி எப்படியோ பெருசு போயிடும்.
ம், அரிச்சிட்டோம். அங்கே ஒரு ஓடுது குட்டி.
எங்க
உங்கள் ஆளுக்கிட்ட பின்னாடி.
எப்படி
இப்போ
எங்க அப்பா
அரிச்சிட்டோம்.
சாமி. இல்லை இல்லை, டேய் என்னமோ கிடக்குது.
இரு இரு, நான் மீன் விட்டுருவனே. உன்னை பிடிக்கிட்டு மீனை பிடிக்கிட்டா?
விட்டு
ம்,